ஐயா வந்து சென்னையிலிருந்து நேற்று இரவு வந்து இவ்வளவு நேரம் இருந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக வாழ்த்துரை வழங்கிய ஐயாவுக்கு நன்றி. அகில இந்திய தமிழ்ச் சங்கம் சார்பாகவும் யூனிக் அகாடமி அறக்கட்டளை சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்தபடியாக கவிமாமணி முனைவர் தாமரை பூவணன் அவர்கள் வாழ்த்துரை வழங்க வருக வருக என வரவேற்கிறேன். இவர் ஆசிரியர், செங்கரும்பு திங்கள் இதழ், சென்னையிலிருந்து வருகை புரிந்துள்ளார். நான் டெல்லியில் செல்லும் பொழுது அகில இந்திய தமிழ்ச் சங்கம் சார்பாக செம்மொழி தமிழை ஆட்சி மொழியாக்க கோரியும், திருக்குறளை தேசிய நூலாக அறிவிக்க கோரியும், வழக்காடு மொழி உயர்நீதிமன்றத்தில் தமிழை அறிவிக்க கோரியும் உண்ணாநிலை அறப்போராட்டம் டெல்லியில் இருபத் முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நாங்கள் தமிழக தமிழகம் மற்றும் புதுச்சேரியிலிருந்து நூற்றி முப்பத்தி மூணு பேர் சென்று அந்த நிகழ்வை நாங்கள் உண்ணாவிரத்தில் கலந்து கொண்டோம். அந்த கலந்து கொண்ட அப்பொழுது நூற்றி முப்பத்தி மூணு பேரையும் ஒருங்கிணைக்கும் வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அப்பொழுது நமது தாமரை பூவண்ணன் ஐயா அவர்கள் எனக்கு நண்பரானார். அதற்கு பிறகு இது நான்கு நிகழ்ச்சிகள் நாம் தொடர்ந்து நடத்திட்டு இருக்கோம். இந்த நான்கு நிகழ்ச்சியிலுமே அவர் சென்னையில் வந்து நிறைய நிகழ்ச்சிகள் இருக்கு, இருந்தாலும் ஒரு நிகழ்ச்சியையும் தவறாமல் சிறப்பாக இருந்து கலந்திருக்கார். அதே போல பாட்டரங்கம், பேச்சரங்கம், கவியரங்கள்ல அவர் தலைமையில் இதுவரை கல்லூரி மாணவருக்கான இரண்டு நிகழ்வுகளை நடத்தி கொடுத்திருக்கிறார். அகில இந்திய சார்பாக, அகில இந்திய tamilsangam சார்பாகவும் யூனிக் அகாடமி அறக்கட்டளை சார்பாகவும் அவருக்கு நன்றி கூறுகிறேன். ஐயா வாழ்த்துறை அவங்க வருக வருக என வரவேற்கிறேன்.
இனிக்கின்ற தமிழே, இதயத்தில் இருக்கின்ற தமிழே, கனி சுவை நல்கும் அமிழ்தே, காலத்தை வென்ற தமிழே, வணக்கம். அகில இந்திய தமிழ்ச் சங்கம் ஐம்பெரும் விழாவுக்கு தலைமையேற்றிருக்கும் தலைமைக்கு என்னுடைய வணக்கம். ஐம்பெரும் விழா என்றாலும் கூட காலையில் தொடங்கி மாலை வரையில் அருந்தமிழ் விழாவை அருட்சுவை உணவோடு அருமையாய் நடித்திருக்கும் தலைவராக பொறுப்பேற்றிருக்கும் இந்த அமைப்பின் நிறுவனர் கோவிந்தராஜ் அவர்களே, அகில இந்திய சங்கம் மாநில அளவிலான கல்லூரி மாணவர்களுக்கு இடையே தனி திறனை வளர்ப்பதற்காக தன் நம்பிக்கை அவர்களுக்கு நோக்கமாய் இருப்பதற்காக கவியரங்கம், பாட்டரங்கம், பேச்சரங்கம் என்று சிந்தனை அரங்கமாக இந்த நிகழ்ச்சியை நடத்தியிருக்கின்றார். அது மட்டுமே அல்லாமல் பல்வேறு துறையில் சிறந்து விளங்கும் மாமுனிகளுக்கு, மரியாதைக்குரிய மாந்தர்களுக்கு மாமுனி என்ற பல விருதுகளையும் வழங்கியிருக்கின்றார். இத்தகைய விழா மிக சிறப்பாக இருப்பதற்கு காரணம் அவர் உள்ளத்தில் ஊறி இருப்பது தமிழ், அவர் எண்ணத்தில் எழுந்து நிற்பது தமிழ், அவர் குணத்தில் குன்றாய் துளிர்வது தமிழ். அத்தகைய தமிழ், தமிழன் என்ற உணர்வினால் ஒரு இயக்கத்தை உருவாக்க வேண்டும், அது இலக்கியமாக இருக்க வேண்டும், இந்த நாட்டுக்கு அது பயன்பட வேண்டும், எப்படியும் அது நற்றமிழ்தான் என்று உணர்ந்து தன் தாய்மொழிக்காக அகில இந்திய தமிழ்ச்சங்கத்தை உருவாக்கியிருக்கின்றார். எத்தனை பேர் நாட்டில் எப்படி வாழ்ந்தார்கள் என்பதை விட அத்தனை பேரில் சிலர் மட்டும்தான் இப்படி வாழ்ந்தார்கள் என்று சொல்ல முடியும். அதற்கு உதாரணமாக பேரறிஞர் அண்ணாவை சொல்லலாம், கருமவீர காமராஜரை சொல்லலாம். இப்படிப்பட்ட பெருந்தலைவர்கள் இந்த நாட்டிலே வாழ்ந்து தவழ்ந்து உயர்ந்து நிலைத்து இருந்த காரணத்தினால்தான் இந்த தமிழ் வலுப்பெற்றிருக்கிறது, வலிமையாக இருக்கிறது. நான் எப்போதும் சொல்வதை போலதான் அண்ணா அவர்கள் அந்த காலத்திலே சொன்னது உண்டு, எந்த நாடாக இருந்தாலும் எந்த நாட்டு மக்களாக இருந்தாலும் அந்த நாட்டு மக்களுக்கு மொழிப்பற்று இருக்க வேண்டும். அப்படி மொழிப்பற்று இல்லை என்று சொன்னால் அந்த நாடு மிக விரைவில் அழிந்துவிடும் என்று சொன்னார். அதனால்தான் மனிதனாக பிறந்தது மட்டும் பெருமை அல்ல, மாந்தராக வாழ்வது மட்டும் பெருமை அல்ல, மாத்தமிழை போற்றும் எண்ணம் வேண்டும். மலர்ந்த முகமிருந்தால் போராது, மகிழ்வோடு வாழ்ந்தால் மட்டுமே போதாது, அன்னை தமிழுக்கு உழைக்க வேண்டும், அருந்தமிழ் தொண்டாற்ற வேண்டும். அத்தகைய உணர்வு எத்தனை பேருக்கு உண்டு என்பது தெரியாது. ஆனால் கோவிந்தராஜனை போன்ற சில மாந்தர்களுக்கு மாண்புடன் அந்த பற்று இருக்கிறது.
அகில இந்திய தமிழ்ச் சங்கம் அருமையாக செயல்படுகிறது. பெருமை மிகுந்த விழாக்களை நடத்தி கொண்டிருக்கிறது. மாணவர்கள் மாணவியர்கள் மாண்புடன் வாழ வேண்டும் என்பதற்காக மாத்தமிழால் அவர்களுக்கு பாட்டரங்கை நடத்துகின்றார், கவியரங்கை நடத்துகின்றார், பேச்சரங்கை நடத்துகின்றார், போதாதென்று பாட்டரங்கையும் நடத்துகின்றார். இப்படி இலக்கிய ஆர்வத்தால் இனிய விழாக்களை நடத்தி அந்த குழந்தைகளை மேன்மைப்படுத்தி கொண்டிருக்கிறார். ஆகவே இத்தகைய தொன்றுக்காக மட்டுமே அவரை நான் பாராட்டுகின்றேன், போற்றுகின்றேன், வாழ்த்துகின்றேன். நான் சொல்வது உண்டு, பார்ப்பீர்கள், தாய் தந்தை என்று சொன்னால் இந்த நாட்டில் எத்தனை குடும்பத்தில் அம்மாவை அம்மா என்று அழைக்கின்றார்கள், அல்லது எத்தனை குடும்பத்தில் அப்பாவை அப்பா என்று அழைக்கிறார்கள் என்று நோக்குகின்ற பொழுது பலரும் இன்றைய நிலையிலே மம்மி என்று சொல்லடா, டாடி என்று சொல்லலா என்று அந்த குழந்தைகளுக்கு பிறக்கும் போதே தாய்மொழியை தடுத்துவிட்டு, தாய்மொழியை அழித்துவிட்டு பிற மொழியான ஆங்கிலத்திலே மம்மி என்றும் டாடி என்றும் அழைக்க வைத்து ஆனந்தப்படுகின்றார்கள். அந்த நிலை இந்த நாட்டிலே மாறப்பட வேண்டும். நான் மலேசியாவுக்கு சென்றிருந்தேன், சிங்கப்பூருக்கு சென்றிருந்தேன், இன்னும் சில நாட்டுக்கு நான் சென்று தமிழ்ச்சங்கத்திலே நான் உரையாடி இருக்கின்றேன். அங்கெல்லாம் தமிழ் பலகை, விளம்பர பலகை தமிழில்தான் இருக்கிறது. இன்று கூட மலேசியாவுக்கு நீங்கள் சென்று பார்ப்பீர்கள் என்று சொன்னால் அங்கே பெரிய பெரிய கடை வீதிகளிலெல்லாம் தமிழில்தான் அந்த பலகை எழுதப்பட்டிருக்கிறது. ஆனால் நான் வாழும் சென்னையில் கூட அப்படி நான் பார்க்க முடியவில்லை. ஆங்கிலத்தில் தான் பெரிய எழுத்திலே போடுகிறார்கள், தமிழில் சின்ன எழுத்திலே கீழே எங்கேயோது மூலையிலே போட்டு விடுகிறார்கள். இந்த நிலைகள் மாற வேண்டும். பெற்ற தாயை தாய்மொழியில் அழைக்க வேண்டும், பெற்ற தந்தையை தாய்மொழியில் அழைக்க வேண்டும். அத்தகைய நிலையை நாம் உருவாக்க வேண்டும். தமிழுக்கு உழைக்க வேண்டும் என்ற காரணத்தினால் நீ தமிழ் புலமை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதல்ல, கவிதை இலக்கியங்களை கற்று தேர வேண்டும் என்ற ஆசை அல்ல. நீ பேசுகின்ற உன் வீட்டில் அங்கே உன் தாய் தந்தையை தமிழில் அழைத்தாலே போதும், அந்த தமிழ் நிலைத்திருக்கும். ஆகவே அம்மாவை அம்மா என்று அழைக்க கற்றுக் கொடுங்கள், அப்பாவை அப்பா என்று அழைக்க கற்றுக் கொடுங்கள். தப்பா என்ற மொழியை சொல்லி கொடுக்க வேண்டாம் என்பதை மட்டும் நான் இங்கே ஆணித்தரமாக கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். படித்தவர் குடும்பத்தில் கூட தமிழ்ச்சங்க தலைவராக இருக்கிறார் ஒருவர். ஆனால் அவருடைய பேத்தி அவரை டாடி என்றுதான் அழைத்துக் கொண்டிருக்கிறார். இந்த காட்சியை நான் நேரிலே பார்த்திருக்கிறேன், வேதனைப்பட்டிருக்கிறேன். ஆக இந்த நிலைமைகள் மாற வேண்டும். முதலில் தமிழை நம்முடைய இல்லத்தில் வளர்க்க வேண்டும். அப்படி இல்லத்தில் தமிழ் வளர்ந்து விட்டாலே போதும், உங்கள் உள்ளத்தில் அது தவழ்ந்து விடும். அப்படி உள்ளத்திலே அது தவழ்ந்து வந்து விட்டால் போதும், இந்த நாட்டு வீதிகளிலும் கடை வீதிகளிலும் கடை நகர்களிலும் மக்கள் மத்தியிலும் அது நிலைத்து வாழ்ந்து கொண்டே இருக்கும். இன்று இந்த மொழியை காக்கப்படுகிற ஒரு கட்டாயத்தில் நாம் இருக்கின்றோம். ஆகவே எங்கும் தமிழ், எதிலும் தமிழ் என்று நாம் இருக்க வேண்டும். மெல்ல இனி தமிழ் சாகம் என்று சொன்னானே பாவேந்தர் பாரதிதாசன், அந்த பாவேந்தருடைய அந்த அழுகை குரல், அந்த அற்புத கவிதை பழித்துவிடக்கூடாது. ஆகவே இனிமேலாகிலும் எங்கும் தமிழ், எதிலும் தமிழ் என்று இருக்க வேண்டும். நான் ஏற்கனவே சொன்னேன், இந்திய வரலாற்றில் இந்தியா அடிமைப்பட்டிருந்த காலகட்டத்தில் விடுதலை வேண்டும் என்று போராடுகின்ற போது ஒரே ஒரு கவிஞன், தமிழ்நாட்டில் பிறந்த கவிஞன், தமிழ் மண்ணில் வாழ்ந்த கவிஞன் மாகவி பாரதி மட்டும்தான் கனவு கண்டான். ஆடுவோமே பல்லு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று அவன் கற்பனையில் கனவு கண்டு அவன் எழுதி வைத்த கதைதான்.